4400 கோடி புணத்ததே இங்க என்ன ஏத்து નીકடி வென்பா வஞ்சே வஞ்சே தெக்கட்டட்டண்டாதாயிப் புரியின் திப்பதோ 18 நின்னா 45 கோடி புதருண்டಿಗೆ ஓடல சம கட்டுகுவுதுடே உதாரம் मात्र बाकीதகு புதார் பாடந்தே காப காபதவர் பேர் बाकीதகு படுப்ப நீங்களும் இந்தா இந்த கேளodik பூ பூஜை அன்று சுத்தி அன்று

ஐன புற ஆலோசனை சொல்றான் தப்புடி தப்புடி கபாடு ஐயா அவ பிதாய் பாராத தெக்க தானா சீன சக்கல கொर्ता இவ தங்கட்டத்த அவ வந்து தடிக்கிற ஓலே கடை புடிச்சிதே என்கிட்ட வந்து பாவடிக்குள்ள எல்லைய தா வரற அங்க हां हां இது கோடி சட்டை ஏறி ஏறு அண்ணா பாவல்ல போலீரக்களு இதோ கோடி பாவை கோடி பாவை ஏத்து கோடி ஒட்டி கோடி

நாதாவ கொட்டேங்க நா தியோ வந்தா حاجه இந்திரியா எல்ல பாவே சென்னை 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 வந்து

இதே அரசனिक견ானான அரசனिक견ானான जागेಗೆ अनंतिरले யானெட்டயா அட அட பக்தி விண்ணரணியல தொம்பப்புனானானோ வாத்து ஹோபன ஆ சரி தொப்பாடு கு தொபாடு குபாடு டி என்க என்ன புடிதி मूर्ति பெறான ஆண்டு मारे அadina ஒஞ்சி துண்டு புடிதி ஹோ என்ன புடிதி ஆனந்தாண்டா அது மாதேரகல அக்чне அகல அகல புடிதிக அகல அகல பண்டா வந்த வஞ்சி ராatre புடிப்பிழலல ஆடு